Jerusalem நீதிமன்றம் யூதர்களின் கரங்களில் அல்ல. நீ யூதர்களின் அரசனா? சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும்.
ellam unakaga.
ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா, உள்ளத்தை திறப்போம் வா, நம் சிந்தனை தெளிவோம் வா. 40 நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்தறிவோம் வா. இந்த 40 நாளில் மாற்றம் துவங்க ஆராய்ந்திடுவோம் வா. நல்வழியை தேர்ந்தே வா, இறை வார்த்தையில் நடப்போம் வா. ஆயத்தமாவோம் வா, தினமாயத்தமாவோம் வா.
Jerusalem நீதிமன்றம் மையம் வைத்து இந்த நாளிலே நாம் தியானிக்கின்றோம். இங்கு yesu கிறிஸ்துவே இந்த Jerusalem நீதிமன்றத்தில் மிக முக்கியமான ஒரு விசாரணை கைதியாக இருக்கின்றார். இவரை பற்றிய விசாரணை வழக்கு என்ன? yesu கிறிஸ்து யூதர்களின் அரசனா என்பதுதான் அந்த கேள்வி. ரோமை பேரரசுக்கு எதிராக yesu கலகம் செய்தார் என்று அவர் மேல் சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு. ஆக பிலாத்து ரோமை பேரரசின் அதிகாரத்தில் இருப்பதனால் அவர் ஒரு கேள்வியை கேட்கின்றார். நீ யூதர்களின் அரசனா? நீரே சொல்கிறீர். இயேசுனுடைய வார்த்தை. இந்த நீதிமன்றத்திலே yesu கிறிஸ்து தன்னை முழுமையாக இறை தந்தையின் திட்டத்திற்கு ஒப்புவித்து கடவுளுடைய திட்டத்தை நிறைவேற்றுகிறார். யூதர்கள் இவரை திட்டமிட்டு கொன்று விட்டார்கள் என்பதாக அல்ல, இறைவன் திட்டத்தை நிறைவேற்ற இந்த நீதிமன்றம், அந்த வரலாற்று சூழல், பிளேவியஸ் ஜோசப் சொன்னது போல அந்த பலவிதமான விசாரணைக்கு மத்தியிலே அவர் இறைவன் திட்டத்தை நிறைவேற்றுகிறார். Jerusalem நீதிமன்றம் யூதர்களின் கரங்களில் அல்ல, மாறாக ரோமை பேரரசுகளின் கரங்களில் இருந்தது. ஆகவேதான் அவர்கள் ஆளுநரை நியமித்திருந்தார்கள். அந்த ஆளுநர் தான் இந்த வழக்கை விசாரிக்கிறார். இந்த வழக்கு விசாரிக்கும் பொழுது yesu குற்றமற்றவர் என்பதை அவரால் உணர முடிந்தது. yesu வை விடுவிக்க அவர் வழி தேடுகிறார். யூத மக்கள், யூத தலைவர்கள் அவரை கொலை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதை முடிவு செய்துவிட்டுத்தான் Jerusalem நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறார்கள். Jerusalem இன் நீதிபதியாக இருக்கின்ற பிலாத்து yesu வை விடுதலை செய்யவே வழி தேடுகிறார். ஆக Jerusalem நீதிமன்றத்தில் yesu வுக்கான விடுதலை கிடைத்ததா என்று பார்த்தோம் என்றால், பிலாத்து முதல் முறை கேட்கும் பொழுது அவர் குழப்பம் விளைவிக்கிறார், அவர் எதிர்ப்பாளராக இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, இவனிடம் அப்படிப்பட்ட குற்றம் ஒன்றும் நான் காணவில்லை என்று சொல்கிறார். பிலாத்துவும் அதையும் தாண்டி ஒரு சூழ்நிலையை கையாள பார்க்கின்றார். மக்கள் மத்தியிலே பாஸ்கா விழா காலத்திலே ஒரு குற்றவாளியை விடுதலை செய்வது வழக்கம். பரபா என்று ஏற்கனவே ஒரு குற்றவாளி இருக்கிறார். அவர் கலகம் ஏற்படுத்தியவர், கொலை செய்தவர். ஆகவே அந்த குற்றவாளியை முன்வைக்கின்றேன், உங்களுடைய அரசன் yesu அவரை முன்வைக்கின்றேன், இவருக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்கும்பொழுது அவர்கள் பரபாசை விடுதலை செய்யும், yesu வை சிலுவையில் அறையும் என்று சொல்லி தீர்ப்பு கொடுக்கின்றார்கள். மேலும் அவர்கள் அச்சுறுத்துவது என்னவென்றால், நீ இவரை விடுவிக்க வழி தேடினால் நீ சீசருக்கு, ரோமை பேரரசுக்கு எதிராக இருக்கிறாய் என்று சொல்லி உங்கள் மேல் குற்றம் சுமத்தக்கூடும் என்று சொல்வதை அவர்கள் மிக வலுக்கட்டாயமாக வற்புறுத்தி அங்கே புரிய வைக்கின்றார்கள் பிலாத்துவுக்கு. பிலாத்துவனுடைய அதிகாரம் அல்லது ரோமை பேரரசின் அதிகாரம் அங்கு எடுபடவில்லை. அவர் இன்னும் தேடிய வழி ஒன்று இருக்கிறது, எப்படி விடுதலை செய்யலாம் என்று சொல்லி yesu வை நீதிமன்றத்தினுடைய வழக்கப்படி அவரை அடித்து அவரை துன்புறுத்துகிறார்கள். நாம் பார்த்தது போல முன்பெல்லாம் yesu வுக்கு மனதளவிலே அதிகமான அந்த ஒரு சோதனை, அந்த ஒரு துன்பம். ஆனால் இப்பொழுது நீதிமன்றத்தின் விசாரணை வாயிலாக உடல் ரீதியான அதிக கொடூரமான துன்பங்களை அவர் அனுபவிக்க நேர்ந்தது. பிலாத்து ஒன்றும் செய்ய முடியாதவராய் அவர்கள் விருப்பப்படியே செய்யும்படியாக அவர்களிடம் சிலுவையில் அறையும்படி ஒப்புவித்து விடுகிறார். Jerusalem நீதிமன்றம் வழக்கு, விசாரணை, தீர்ப்பு, தண்டனை இவையெல்லாம் கடந்து இங்கே yesu நீதிமன்றத்தில் நீதியை வெளிப்படுத்துகிறார். இந்த நீதிமன்றம் yesu கிறிஸ்து உண்மையாகவே கடவுளின் மகன் என்று சொல்லி வெளிப்படுத்திய ஒரு நீதிமன்றம். ஆகவே அவர் இரக்கத்தின் ஆண்டவர், தந்தையினுடைய திருவுளம், திட்டம், அதை நிறைவேற்ற வந்தவர் என்பதை மிக அற்புதமாக வெளிப்படுத்துகிறார். இந்த நீதிமன்றத்திலே அவருடைய நீதி என்பது இரக்கமே. அன்பின் சகோதர சகோதரிகளே, thavakaalam பலர் நம் மீது வசை பாடலாம், பலவிதமாக பழி சுமத்தலாம். அவையெல்லாம் நமக்கு முக்கியமல்ல. நமக்கு மேல் அதிகாரிகள் என்று சொல்லி பலர் காட்டிக்கொள்ளலாம். ஆக எல்லா அதிகாரமும் தன் தந்தையிடம் இருக்கின்றது என்பதை மிக அழகாக நிரூபித்தார் yesu கிறிஸ்து. இந்த நீதிமன்றத்திலே yesu கிறிஸ்து தம்மை கடவுளின் திட்டத்திற்கு ஒப்புவித்தது போல நாமும் இந்த தவ காலத்திலே தந்தையாகிய இறைவனுடைய திட்டத்திற்கு நம்மை ஒப்புவித்து இறைவனை மாட்சிப்படுத்துவோம்.
சாம்பல் பூசி சரணடைவோம், ஒற்றுமையாய் ஜெபித்திடுவோம், ஆற்றல் வேண்டி தவம் இருப்போம், உறுதியோடு நிலைத்திருப்போம், ஏழ்மை மாற உதவிடுவோம், உறவை காக்க முடிவெடுப்போம், வேதம் கூறும் வழி நடப்போம், இறைவனிலே இணைந்திருப்போம். ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம், ஆயத்தமாவோம், நாம் ஆயத்தமாவோம்.